அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லா வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக இந்த காலை நேரத்திலே அல்லாஹுடைய மார்க்க செய்திகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் இன்னும் உலக நடப்புகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த பல மாதங்களாக இஸ்ரேல் பலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து வரும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் வாழ்க்கையுடைய விரக்தியின் உச்சிக்கே சென்றிருக்கிறார்கள். இனியும் வாழ முடியுமா என்ற ஒரு நிலையில்தான் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் அவர்களை கொன்று குவிப்பதை நிறுத்துவதாக தெரியவில்லை. பல நாடுகள், ஐக்கிய நாடு சபைகள் இதெல்லாம் கண்டனங்கள் தெரிவித்தும் கூட எந்த ஒரு போர் நிறுத்துவத்தை அவர்கள் கைவிடுவதாக ஒரு காலத்திலும் அவர்கள் இருக்கவே இல்லை. தற்பொழுது அந்த தாக்குதலை அவர்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள், கொடூரமாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் அவர்களுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய சில நாடுகளே மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மக்களை வந்து நீங்க கொன்று குவிச்சிட்டு இருக்கிறீங்க, அப்பாவி மக்களை, குழந்தைகளை. ஏறத்தாழ 53,000 நபர்களை அவர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள். சாதாரண ஒரு நிலை கிடையாது. இன்னும் அவருடைய அந்த அந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வான்வழியில் தாக்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தரை வழியாக இராணுவத்தை உள்ளே களமிறக்கிறார்கள். பார்க்கிறவங்களெல்லாம் சுட்டு கொன்று குவிக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நீங்கள் பார்க்கலாம், மருத்துவமனைகளில் பொது இடங்களில் ஏறத்தாழ 530 பாலஸ்தீனியர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த முகாந்திரமும் கிடையாது. அந்த மக்களுக்கு சாப்பாடு இருக்கா? சாப்பாடும் இல்லை, தண்ணியும் கிடையாது, குடிக்கக்கூடிய தண்ணியும் இல்லை, சாப்பாடும் இல்லை. எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். கொண்டு வரக்கூடிய அந்த உணவு வண்டிகளை எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அப்போ அவங்க கேட்குறாங்க, இதெல்லாம் வந்து மனிதாபிமான ஒரு நிலை இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் ஒரு போர் ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்துறீங்களா? அதாவது போருங்கிறது நேரடியாக சண்டை பிடிக்கிறது அது ஒன்று. இந்த மாதிரியான உணவு வந்து நிப்பாட்டுறீங்களா, அதனால பச்சிளம் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறான்னு சொன்னா அது இல்லைன்னு சொல்லி என்ன செய்யலாம், சால்சாப்பு வார்த்தைகளை சொல்லி காட்டுறான். இல்லை ஹமாஸ் அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க, அதனால தான் நாங்கள் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன கொஸ்டின் கேட்டாலும் என்ன ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதற்கு வந்து என்ன செய்யலாம், பதில் சொல்லிட்டு இருக்கிறான். இப்போ நேற்றைய தினம் கூட அந்த 3 நாடுகள், கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கொடூரமான தாக்குதலை நீங்க விடலைன்னு சொன்னா கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அடிச்சுட்டே இருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு முறை ஆயுதத்தால தாக்குறான், இன்னொரு முறை உணவெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அதனால அங்க நிலையை என்ன சொல்றாங்கன்னா, அதாவது 4 லட்சம் பிள்ளைகள், குழந்தைகள் தண்ணீர் இல்லாம தவித்து கொண்டிருக்கிறார்கள். 4 லட்சம் குழந்தைகள் தண்ணியே இல்லை சுத்தமா. ஏதாவது யாராவது கொண்டு வந்து தண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த தண்ணியை வந்து அவர்கள் பிடிக்கக்கூடிய பாடு இருக்கா இல்லையா? பல கிலோமீட்டர் தூரம் வந்து என்ன செய்றாங்க, ஓடி வந்து தண்ணியை பிடிக்கிறாங்க. பல கேன்களை கொண்டு வந்து பிடிக்கிறாங்க. சில நேரத்துல தண்ணி வத்தி போச்சுன்னு சொன்னா, ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னா திரும்ப அவங்க போயிடுறாங்க. இதனால அவங்க சொல்றாங்க, 4 லட்சம் பிள்ளைகள் தண்ணீருக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னும் நேற்றைய தினம் ஒரு இது ஐநா சபை வந்து ஒரு இதை சொல்லியிருக்கிறாங்க. 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க அந்த உணவு வண்டியெல்லாம் அந்த சாப்பாடெல்லாம் நீங்க அனுப்பலன்னு சொன்னா 14,000 குழந்தைகள் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறான். 14,000 குழந்தைகள் உயிரிழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்போ நீங்க இந்த இன்னும் 2 நாள்ல நீங்க அந்த உணவு வண்டிகளை அனுப்பலன்னு சொன்னா இது வந்து ஒரு மோசமான ஒரு காரியம் அப்படிங்கிற. எப்படி சொல்றான்னா, காசாவில் அடுத்த 48 மணி நேரத்தில் 14,000 குழந்தைகள் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. பாலஸ்தீனத்திற்காக மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்காமல் 11 வாரங்களாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த வண்டியை உள்ள உடலை 11 வாரமா என்ன செய்யறான், நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலின் மனிதாபிமானற்ற அந்த செயல்களால் போதிய உணவு கிடைக்காமல் தவிக்கும் குழந்தைகள் அடுத்த 48 மணி நேரத்தில் உயிரிழக்க வாய்ப்புகள் இருக்கு. 14,000 குழந்தைகள் செத்துருவாங்க அப்படிங்க. எவ்வளோ பெரிய மோசமான நிலை பார்த்தீங்களா அன்புக்குரியவர்களே. அந்த பிள்ளைகளை வந்து சில நேரங்களில் ஊடகங்களை காட்டுறாங்க.
எலும்பும் தோலுமா இருக்கிறாங்க. இந்த சோமாலியா நாட்டில் இருப்பாங்களா இல்லையா பிள்ளைகள்லாம், வறுமையில சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு நிலை என்ன செய்றாங்க இன்னைக்கு இந்த பாலஸ்தீன மக்கள் அடைஞ்சிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம என்ன செய்யணும், என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மூமின்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்க சோலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகம் என்பது மூமின்களுக்கு சிவப்பு கம்பளங்கள் போட்டு வரவேற்று மிகப்பெரிய ஒரு சொகுசாக வாழக்கூடிய ஒரு களம் கிடையாது. ஒல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா, இந்த உலக வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கை சிறந்தது என்று அல்லாஹ் நிஸ்லாம் குர்ஆன்ல பாடம் நடத்துகிறான். இந்த விஷயத்தெல்லாம் அந்த மக்கள் உணர்ந்திருந்த காரணத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் என்ன செய்றாங்க, உறுதியான ஈமானோடு பயணிக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு கஷ்டங்களை அவங்க சந்திச்சிருந்தாலும் அந்த பெண்கள் சில நேரங்களில் ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, சில சமூக வலைதளங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்களுடைய ஹிஜாப் முறையை நீங்க பாருங்க, சுபஹானல்லாஹ். இன்னும் வரைக்கும் அந்த பெண்கள் ஹிஜாப் முறையை பேணலன்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஹிஜாப் முறையில் இருக்கிறாங்க. அங்கு சிறு பிள்ளைகள் சில நேரங்களில் பேட்டி கொடுக்கிறாங்க, குர்ஆனுடைய வசனங்களை அள்ளி தெளிக்கிறார்கள். எங்களுக்கு இந்த உலகம் பெருசு கிடையாது. சில நேரங்களில் போன வருஷத்துக்கு போன வருஷம் அந்த வசனத்தை ஒரு சிறுவன் ஓதனா, வல நபுலு வன்னக்கும் பிஷையி மினல் ஹௌஃபி வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வ பஷ்ஷிரி சாபிரீன். இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், உங்களை நாம் சோதிப்போம், பல வகைகளில் சோதிப்போம், உங்களை அச்சத்தினால் சோதிப்போம், பசியால் சோதிப்போம், உங்களுடைய பலன்களை சேதப்படுத்தி சோதிப்போம், உங்களுடைய பிரியமானவருடைய உயிர்களை எடுத்து சோதிப்போம். எல்லா சோதனையும் அவர் சந்தித்திருக்கிறார். ஒண்ணுமே இல்லை, உயிர் போயிடுச்சு, சொந்த பந்தம் போயிடுச்சு, வீடு வாசல் இல்ல, சொத்து சுகம் இல்ல, அச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்பன்னா நம்ம மேல வந்து குண்டு வந்து உழுமோ என்ற ஒரு அச்சத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உங்களை நாம் சோதிப்போம். யார் அந்த சோதனையில் பொறுத்துக் கொள்கிறார்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, இது போன்ற சோதனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவரிடமே திரும்பி செல்ல இருக்கிறோம், எங்களுக்கு இந்த உலகம் பெருசு கிடையாது. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் பேசுறான், ஓ பஷிரி சாபிரீன், யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். இது மாதிரி வார்த்தைகள் சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கு, அல்லாஹ்வுடைய பாசம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. எங்க? நாளை மறுமையிலே. அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்கள்லாம் அவர்கள் தான் சொல்றாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு மறுமை இருக்கிறது, எத்தனை அரபு நாடுகள் கைவிட்டாலும் பரவாயில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்துல பல விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. நட்பு நாடான இஸ்ரேலுடைய நட்பு நாடான அவன் கண்டனத்தை தெரிவிக்கிறான்.
ஒரு முஸ்லீம் நாடு கண்டனத்தை தெரிவிக்கல, ஒரு முஸ்லீம் நாடு கண்டனத்தை தெரிவிக்க மாட்டிருக்கிறான். சொகுசா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாம் என்ன செய்யறோம்? ஏங்கிக்கிட்டு என்னடா இப்படி இருக்கிறான்னு நினைக்கிறோம். அவர்களுக்கு இந்த உலகத்துடைய ஆசை மேலோங்கி விட்டது என்பதை நாம பார்க்கிறோம். கெட்டி அணைக்கிறான், ஆவி சேர்த்து கெட்டி பிடிக்கிறான். இவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு பல வரவேற்புகளை கொடுக்கிறான். தெரியாதா? எங்கேயோ இருக்கக்கூடிய நமக்கு தெரிகிறது. அடிச்சு சாவடிக்கிறான், குழந்தைகளை கொன்று குவிக்கிறான். இப்படிப்பட்ட மனிதாபிமானமற்ற ஒரு நிலையில இருக்கிறான். பக்கத்துல இருக்க உனக்கு தெரியாதா? உன் பக்கத்து நாடு தானப்பா, தெரிய மாட்டேங்குது, கண்டனத்தை கொடுக்க மாட்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் அந்த சூழ்நிலையில புரிந்து கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். எது எப்படியோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிம்மதியை தர வேண்டும். இன்னும் இருக்கிறாங்க மக்கள், லட்சக்கணக்கில் சொல்லி காட்டுறான், அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான், ஆனா இன்னும் இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடியது ஒன்றுதான், அவர்களுக்காக துவா செய்வோம். கண்ணெதிரே இல்லாத தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள் என்று சொன்னால் மலக்குமார்கள் அவர்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறைவா, பலஸ்தீன மக்களுக்கு உன்னுடைய உதவியை இறக்கி அந்த மக்களை நீ பலப்படுத்து. இறைவா, அந்த மக்களுக்கு உன்னுடைய அருளை வழங்கு. இறைவா, அவர்களுக்கு தண்ணீரை கொடுப்பாயாக, அவர்களுக்கு உணவை கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம். அவர்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய அந்த காட்டு மிராண்டி கயவர்களை யா அல்லாஹ் உன்னுடைய பிடியின் மூலமாக இருக்குவாயா என்று உளமாறு துவா செய்வோம். அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி துவா செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்டிப்பாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்ப்பான். அவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ் கவனிக்காமலாம் இல்லை. நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ் பார்க்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அல்லாஹ் பிடிப்பான். இந்த உலகத்தில் அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை அல்லாஹ் கவனிக்காமல் இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். இன்ன பத்துஷ ரப்பிக்க லஷதீத். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையா இருக்கும். ஒரு செகண்ட்ல ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். இந்த அல்லாஹ்வுடைய ஸ்டைல். இங்க இல்லாட்டாலும் மறுமையில அல்லாஹ் பிடிப்பான் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்துவோம். அன்புக்குரியவர்களே, அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிம்மதியை தர வேண்டும், அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இறக்கி அல்லாஹ் அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் இஹ்லாஸான அடிப்படையில் துவா செய்யக்கூடிய நன்மக்களாக இருப்போம் என்பதை உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.